ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து சாப்பாடு என்ன செய்கிறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குங்க. தினமும் ஒரு சாப்பாடு செய்யணும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு கன்ஃபியூசனே வேணாம். இந்த ஒரு சாப்பாடு வந்து செய்யுங்க. ரொம்பவே குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய சாப்பாடு தான். அதுக்கு நாம் கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகுலேருந்து கொஞ்சமாக வந்து சோம்பு, கொஞ்சம் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்துட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துட்டு, அது வறுத்ததுக்கு அப்புறமா வந்து பெருங்காயத்தூள் இது கூட கொஞ்சமாக வந்து போட்டுட்டு வதக்கிக்கிறங்க. இந்த ரைஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட அதிகம் தாங்க. இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இதுக்கு நிறைய பொருளும் தேவைப்படாது. இதில் இது கூட வந்து ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் வந்துட்டு மித்ததை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம வந்து காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகா தான் வந்து போட போகிறோம். பச்சை மிளகா வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேங்க. பச்சை மிளகா வந்து சின்னதாக கட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கேப்சிகனும் வந்துட்டு சின்னதாக இருக்கனால அதை நம்ம கடிச்சு சாப்பிட்டோம்னா காரம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறங்க. மஞ்சத்தூள் உங்களுக்கு தெரியும், அது வந்து வாடை அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் வந்து வதக்கிக்கிறங்க. அது வதக்குனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து கேப்சிகம் வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். கேப்சிகம் போட்டதுக்கு அப்புறமா அது வந்து ரொம்ப கேப்சிகம் வந்து குழையிற அளவுக்கு வந்து தயவுசெய்து வேக விட்டுறாதீங்க. ரைஸே வந்துட்டு நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டே வந்து மாறிடும். கேப்சிகம் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அந்த கேப்சிகானோடு சேர்த்து அந்த ரைஸை சாப்பிடையில நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேப்சிகான் வந்து அதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இடித்து வச்ச வெள்ளை பூண்டு தாங்க. அதை ஆட் பண்ணோம்னா இன்னும் அப்படியே கம கமன்னு அப்படியே வீடே மணக்கிற அளவுக்கு ஸ்மெல் இருக்குங்க. அது போட்டதுக்கு அப்புறமா ரைஸை சும்மா உதுத்து அதில் கொட்டி தாளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கேப்சிகான் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி அல்லது புதினா இது ரெண்டையும் வந்து தூவி விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நல்லா ரைஸ் பொல பொலன்னு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேப்பா.